இந்த பாரத தேசத்திற்கும் அனைத்து Bharatvaasiகளுக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதுவும் தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நிறையா பேர் டிசப்பாயிண்டடாக இருப்பீங்க, நிறைய பேர் எக்ஸ்பெக்டட் ரிசல்ட் கிடைக்காதனால ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கலாம். பட் ஸ்டில் இந்த வீடியோவை ஒரு பாசிட்டிவ் நோட்டோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். Yes, we won, Bharat won, Modi மீண்டும் பிரதமராக போகிறார் என்பதுதான் இப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. அது வந்து உறுதி செய்யப்பட்டு விட்டது. நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் ஐந்தாண்டுகள் இந்த தேசத்தினுடைய பிரதமராக நீடிக்க தான் போகிறார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்கவே முடியாது, இருக்கவும் கூடாது. இந்த ஒரு தேர்தலில் நாம் எக்ஸ்பெக்ட் பண்ண ரிசல்ட் அப்படிங்கிறது, நம்ம ஒரு மிகப்பெரிய இமாலய இலக்கை வச்சுருந்தோம். நானூறு என்பது ஒரு மாபெரும் இலக்கு. ராஜீவ்காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல இந்திரா காந்தி அவர்களுடைய அசாசினேஷனுக்கு பிறகு அவ்வளோ பெரிய அனுதாப அலை வீசி நானூற்றி நாலு ஜெயிக்க முடிஞ்சு அவங்கள அவரால். ஆனால் இப்பொழுது நரேந்திர மோடி அவர்களுடைய காலத்தில் அது ரொம்பவே நெக்ஸ்ட் டு இம்பாசிபிளாக தான் இருந்தது. மீண்டும் இந்த இடத்துல நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து இப்பொழுது ஒரு பிரதமர் மூன்றாவது முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் அப்படின்னா that is something historic, that is something next to impossible. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு தேர்தல், ஐம்பத்தி ஏழு தேர்தல், அறுபத்தி ரெண்டு, இந்த மூன்று தேர்தலையுமே நிறைய ஜவஹர்லால் நேரு அவர்கள் வெற்றி பெற்றார். எப்படி என்றால் காங்கிரஸை எதிர்த்து யாருமே கிடையாது. ரீஜனல் பார்ட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தான் உதிக்க ஆரம்பிக்குது. எதிர்க்க ஆளே இல்லாமல் சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி என்ற ஒரு சென்டிமெண்ட்டை யூஸ் பண்ணி, அது உண்மையோ இல்லையோ that is debatable, அந்த ஒரு சென்டிமெண்ட்டை யூஸ் பண்ணி ஜவஹர்லால் நேரு அவர்கள் மூன்று முறை பிரதமரானது எப்படி? அதே இப்பொழுது பாருங்க, இந்த இன்ஃபர்மேஷன் அண்ட் டெக்னாலஜி அதை அதோட சேர்த்து எங்கே பார்த்தாலும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தான். அனைவருடைய கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குது, எல்லாருமே எல்லாத்தையும் பார்க்குறாங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் எல்லாருக்கும் தெரியுது. அப்படி இருந்த போதும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொன்னால் that is historic தானே, that is something so special. இந்த ஒரு இடத்துல நான் ஒரு சில கருத்துக்களை உங்கள்கிட்ட முன்வைக்க விரும்புகிறேன். என்னென்னா, இந்த நம்பர் குறைஞ்ச பிறகு ஆளாளுக்கு சோஷியல் மீடியாலையும் சரி, நம்மளுடைய சுற்று வட்டாரத்தில், நண்பர்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில் பிஜேபிக்கு லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சிடுறோம். அதாவது இங்கே அதை இப்படி பண்ணியிருக்கணும், இதை அப்படி பண்ணியிருக்கணும் என்று லெக்சர் எடுக்காதீங்க. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் லெக்சர் எடுப்பது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரியான டஃப் டைம்ஸில், இது ஏன் டஃப் டைம் என்று சொன்னோம் சொல்கிறோம்னா, எந்த ஒரு காலத்துலையுமே கோயலிஷன் கவர்மெண்ட்டால் ஒரு நிலையான ஆட்சியும் சரி வளர்ச்சியும் சரி கொடுக்கவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்த தேசம் தொண்ணூற்றி ஒன்றில் நரசிம்மராவ் பீரியட்ல லிபரலைசேஷன் பண்ணுறோம். ஆனால் அதற்கு பிறகு பாருங்களேன், தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது முதல் வாஜ்பாய் வராரு. அப்புறமா அந்த ஆட்சி கவிழுது, பதிமூணு நாட்களில் கவிழுது. ஐக்கிய குஜரால், தேவேகவுடாலாம் வராங்க. தொண்ணூற்றி எட்டில் மீண்டும் வாஜ்பாய் வராரு, திரும்பி அந்த அரசு கவிழுது, திருப்பி தொண்ணூற்றி ஒம்போதுல தேர்தல் வருது, திருப்பி வாஜ்பாய் வராரு. ஸோ இந்த மாதிரியான குழப்பம் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த நாடு என்பது அதனுடைய வளர்ச்சியை பாதிக்கும். இப்பொழுது பாஜகவிற்கென்று தனிப்பெரும் மெஜாரிட்டி இருந்திருந்தா யூசிசியாக இருக்கட்டும், ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸாக இருக்கட்டும், என்ஆர்சியை கொண்டு வரதாக இருக்கட்டும், இன்னும் எக்கச்சக்கமான பாஜகவினுடைய வாக்குறுதிகளை யாருடைய தயவும் இல்லாம யார்கிட்டையும் போய் கெஞ்சாம அவர்களால் நிறைவேற்றிருக்க முடியும். அது பாஜகவிற்கான இழப்பு கிடையாது. இப்பொழுது இது எதுவுமே வரலன்னா அது தேசத்தினுடைய இழப்பு. பாஜகவிற்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்பது தனிப்பெரும் கட்சியாக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருக்கு. பட் ஸ்டில் மெஜாரிட்டி மார்க்கை டூ செவன்டி டூவை B J P as a party cross பண்ணாதது இந்த தேசத்தினுடைய இழப்பு. ஏன்னா இப்பொழுது ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஜேடியூ வந்து அந்த மினிஸ்ட்ரி கொடுங்க, லோக்சபா ஸ்பீக்கர் கொடுங்க, டிடிபி அது கேட்குது. ஸோ ஒவ்வொரு முறையுமே இந்த கூட்டணி கட்சிகளுடைய அந்த காலை பிடிச்சி தொங்கிட்டே இருக்கணும். ஐயா தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, பார்லிமெண்ட் ஓட்டு போடுங்க, ராஜ்யசபாவில் ஓட்டு போடுங்க என்று கெஞ்சக்கூடிய நிலைமையில கொண்டு வந்து விட்டது. அதில் ஒரு மிக முக்கியமான பங்கு நாம் அனைவருக்குமே இருக்கு. நம்மளுடைய பங்கு அப்படிங்கிறது இந்த தேர்தல் முன்னாடி யோசிச்சு பாருங்க, நரேந்திர மோடி அவர்கள் தான் வரப்போறார் அப்படிங்கிற ஒரு லெத்தார்ஜி அப்படிங்கிறது நாடு முழுக்க இருந்தது. This election is already concluded, அதாவது முடிந்து விட்டது, மோடி தான் வரப்போறாரு, முந்நூறா முந்நூற்றம்பதா நானூறா என்று பிஜேபி தனியாக எவ்வளோ அப்படிங்கிறதா ஒரு டிபேட்டபிளாக இருந்துச்சு. ஸோ அதற்கு பிறகு இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சர்க்கிள், அகைன் சொல்றேன், மீண்டும் அடுத்த ஐந்து ஆண்டுகள் மோடி தான் பிரதமர், Bharat is in safe hands. But இருந்தாலும் என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள், தொடர்ச்சியாக என்னுடைய Bharatvaasi சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் முதல் நம்ம சொல்லிட்டு வந்தது, ஒரு வருடமாக அனைவரும் எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் நரேந்திர மோடி அவர்களுக்காக பிரச்சாரம் செய்யுங்க. This election is historic election. அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்த தேசத்தினுடைய தலைவிதியை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு எலெக்ஷனாக இருக்கு. நரேந்திர மோடி அவர்களுக்கு நானூறு எம்பிக்களோட உட்கார வைக்க நம்மளுடைய அனைவருடைய கடமை. ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த தேசத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அவருக்கு ஓட்டை கேட்டு மீண்டும் ஆட்சியில் அமர்த்த வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா அப்படின்ட்டு நம்ம சொல்லி சொல்லி எவ்வளோ பேர் செய்திருப்பீங்க அப்படின்னு தெரியல. பட் ஸ்டில் இப்பொழுதும் நம்ம சொல்றது என்னன்னா, பிஜேபி மேலே பழிய போடாதீங்க. Take the blame on yourself. ஒரு பாஜகவுடைய ஆதரவாளராக இருந்துக்கிட்டு பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தேசத்தினுடைய நலனை கருத்தில் கொண்டு எண்ணக்கூடிய ஒரு நபராக நாம் இன்னும் வேலை செய்திருக்கலாமே, இன்னும் சோசியல் மீடியாவில் தீவிரமாக பிரச்சாரம் செய்திருக்கலாம், நம்மளுடைய உறவினர்களை கன்வெர்ட் பண்ணிருக்கலாம். எத்தனை நபர்கள் நம்மளுடைய நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நம்ம பாஜகவுடைய வாக்காளர்களாக மாற்றி இருப்போம். அப்படி மாற்றிருந்தீங்கன்னா க்ளோஸ் ஹேட்ஸ் ஆஃப். பட் இன்னுமே நம்மளுடைய வேகத்தை அதிகப்படுத்தி இருக்கலாம். ஏன்னா அப்போசிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக இந்த இந்தியன் எலெக்ஷன்ஸ்க்கு பின்னாடி உலகளாவிய அளவில் ஒரு சதித்திட்டம் இருந்திருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த உண்மை. இதை மைக்ரோசாஃப்ட் ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க, மைக்ரோசாஃப்ட் வெளியிட்டிருக்காங்க. சைனா ஸ்ரீலங்கால ஒரு வார் ரூம் போட்டிருக்கு. எதற்காகனா இந்தியன் எலெக்ஷன்ஸ்ல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இந்தியன் எலெக்ஷன்ஸை கண்ட்ரோல் செய்தது சைனா அப்படிங்கிறத மைக்ரோசாஃப்ட் வெளியிட்டிருக்காங்க. அப்படி ஒரு டீப் ஸ்டேட்லேருந்து உலகளாவிய இன்ஃப்ளூயன்ஸ் சைனா முதல் அனைவருடைய ஒரே நோக்கம் நரேந்திர மோடி அவர்களை கொஞ்சம் வலுவிழக்க செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருந்து அதை அவர்கள் செய்து காட்டி விட்டார்கள். இப்போ நரேந்திர மோடி அவர்கள் அவர் நினைச்ச மாதிரி ஒரு ஃபியர்ஸ்ஃபுல்லா ஸ்ட்ராங்கா எல்லாரும் எதிர்க்கலாம் அப்படின்னா அது முடியாது. ஏன்? Alliance government. அப்போ ஒரு வருடம் முன்னாடிலேருந்து இன்னும் தீவிரமாக எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் சரி நேர்லையும் சரி நாம் பிரச்சாரம் செய்திருந்தால் இந்த நிலையை அப்படியே மாற்றிருக்கலாம் இல்லையா? இன்னும் இந்த இடத்துல பாஜக அதனுடைய ஆதரவாளர்கள் சோஷியல் மீடியா வலிமை அதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். எந்த அளவுக்கு சோஷியல் மீடியா வலிமை இருந்தாலுமே ஆயேகாத்து மோடி ஹி, திரும்பி வரப்போது மோடி தான் அப்படிங்கிற ஒரு லெத்தார்ஜிக்னஸ்ல இருந்துட்டோம். ஆனால் அவர்களுடைய கேம்பெயினிங், அவங்க வந்தால் பாஜக திரும்பி வந்தால் கான்ஸ்டியூஷனை அழிச்சிருவாங்க, ரிசர்வேஷனை தூக்கிடுவாங்க, பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பே இருக்காது, எதுதான் சொன்னாங்க. எலக்டோரல் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்கேம்னு ஒரு ஸ்கேம் பண்ணாங்க. எலக்டோரல் பாண்ட் ஸ்கேம் இல்லை அப்படின்னு டெஃபைன் பண்ணுறதுல நம்ம தோத்து போயிட்டோம். அகைன் பாஜக வந்தால் கான்ஸ்டியூஷனை வீக்கன் பண்ண மாட்டாங்க, கான்ஸ்டியூஷனை ஸ்ட்ரென்தன் தான் பண்ணுவாங்க. காங்கிரஸ் எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை அழித்தது அப்படிங்கிறத மக்களிடத்துல கடத்துறதுல நாம் மீண்டும் தோத்து போயிருக்கிறோம். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒவ்வொரு நரேட்டிவுக்கும் நம்ம பதிலடி கொடுத்துட்டே இருக்கணும். நம்மளுடைய வேலை என்பது மீண்டும் மோடி தான் வரப்போறார், என்ன செய்தாலும் மோடி தான் அப்படின்னு திரும்ப திரும்ப எழுத நம்மளுடைய வேலை கிடையாது. நம்மளுடைய வேலை என்பது ஏன் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும், அப்போசிஷன் பார்ட்டிஸினுடைய நரேட்டிவ் என்ன, அதை எப்படி நம்ம முறியடிக்க போகிறோம், இடி சிபிஐ ஐடி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு என்ன விதமான ஒரு ரிப்போர்ட் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ நம்மளுடைய வேலை இனிமே ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஸ்ட்ராங்கான ரிபர்ட்டலை ஆஸ் அ கம்யூனிட்டியாக, ஆஸ் அ குரூப் ஆஃப் நேஷனலிஸ்டாக, தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களாக அனைவருமே நாம் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு பாயிண்ட்டையும் அப்போஷனுடைய ஒவ்வொரு பாயிண்ட்டையும் தகர்த்தெறியணும். அதற்காக ஒவ்வொருவரும் இங்கே ஒரு பிரச்சார பீரங்கியாக மாறணும். ஏன்னா எல்லாரும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, what is stopping? ஒரு ஃபோன் இருந்தால் போதும், அந்த ஃபோன்லேயே கேமரா இருக்குது, அந்த ஃபோன்லேயே எல்லாமே பண்ணலாம். அனைவராலையும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க முடியும், எல்லாரும் இன்ஸ்டா பேஜ் ஆரம்பிக்க முடியும், எல்லாருமே ஃபேஸ்புக் பேஜ் ஆரம்பிக்க முடியும். அது முடியலையா? டெக்னாலஜி வேணாமா? இன்னும் பாஜக காரியகர்த்தர்கள் என்ன செய்கிறார்களோ, இந்த பூத் லெவல் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, கிரவுண்ட் லெவல் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, அனைத்தையுமே நாம் செய்யலாம். What is stopping us? So இந்த ஒரு சபதத்தை நான் இன்று ஏற்கிறேன், அதே சபதத்தை நீங்களும் ஏற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். ஏன்னா நம்ம முன்னாடி நம்மளுடைய லட்சியம் என்பது மிகப்பெரிய லட்சியம், விஸ்வகுருவாக பாரதமாக வேண்டும்னு ஒரு லட்சியம் வச்சிருக்கோம். இந்த ஒரு சிறிய முயற்சி என்பது நம்மளுடைய தொழில் இருக்கும், எஸ் பிஸ்னஸ் பண்ணணும், வேலைக்கு போகணும், எல்லாமே இருக்கும், ரொம்ப பிஸியாகவே இருப்போம். பிஸியாக இருக்கக்கூடிய நாம் ஒரு சிறிதளவு நேரத்தை ஒதுக்கி இந்த தேசத்திற்காக Modi three point O நடக்கும் பொழுது மோடி ஃபோர் பாயிண்ட் ஓக்காக மோடி ஃபோர் பாயிண்ட் ஓவா, யோகி ஒன் பாயிண்ட் ஓவா, அமித்ஷா ஒன் பாயிண்ட் ஓவா, அண்ணாமலை ஒன் பாயிண்ட் ஓவா நமக்கு தெரியாது. பட் ஸ்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதிற்காக இப்போதிலிருந்தே நமக்கு வேலை வந்து விட்டது. நம்மளுடைய வேலையை தொடங்குவோம். நான் என்ன செய்ய வேண்டும், என்னுடைய எண்லேருந்து என்ன மாதிரி வீடியோஸ் பண்ணலாம், எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணலாம், அதிகமான நபர்களுக்கு என்ன கண்டென்ட் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு எல்லாத்தையுமே கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுடைய பதிலுக்காக காத்திருக்கேன். We were over confident, we were so sure about Modi coming back with absolute majority. அப்படி இருக்கும்போது இப்பொழுது இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது ஒரு லிட்டில் பிட் அப்செட்டாக எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா யூபி ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுது, மகாராஷ்டிரா ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுது, அது ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுது அப்படிலாம் ஒரு ஒரு சில கருத்துக்கள் இருக்கலாம். அண்ட் ஒரு சில விமர்சனங்கள் இருக்கலாம். இந்த B J P gave up on Hindutva, அதாவது பிஜேபி ஹிந்துத்வாவை கைவிட்டு விட்டது. அடுத்து பிஜேபி இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஓகே, அடுத்து கேண்டிடேட் செலெக்ஷன் சரியில்லை. ஓகே, இது ஒன்று ஒன்றா பிரேக் பண்ணுவோம். முதல்ல பிஜேபி ஹிந்துத்வாவை விட்டு விட்டது என்று சொல்லக்கூடிய நபர்கள் அயோத்தியால பிஜேபி தோத்திருக்கு, ஹிந்துத்வா விட்டுச்சுன்னு சொல்ல முடியாது. அடுத்து டெவலப்மெண்ட் சொல்ல முடியாது, ஏன்னா அமேதியில பிஜேபி தோத்திருக்கு. அமேதியில முதல் முறையாக மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தது பிஜேபி, அனைத்து விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வந்த பிஜேபி. அப்படி அமேதியில தோத்திருக்கு பிஜேபி. அடுத்து கேண்டிடேட் செலெக்ஷன் பற்றி யாரும் பேசவே முடியாது. ஏனென்றால் நரேந்திர மோடி அவர்களே வெறும் one point five lakh vote வித்தியாசத்தை தான் ஜெயிச்சிருக்காரு. கடந்த முறை ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ், ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் எங்க இருக்கு, ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் எங்க இருக்கு. ஸோ ஒரு மேசிவான difference. U P behaved absolutely abnormal அப்படின்னு சொல்லணும். எதற்காக யூபி இப்படி ஓட்டு போடுது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டடியாக, கேஸ் ஸ்டடியாகவே எடுத்து பண்ணலாம். இந்திய அலையன்ஸுடைய இந்த ஃப்ரீ பீஸ் ஒர்க் ஆகியிருக்கா, இல்லைனா மற்ற நிறைய சாதிவாரி கணக்கெடுப்புலேருந்து நிறையா ப்ராமிசஸ் அள்ளி தெளிச்சாங்க இளைஞர்களுக்கு. நீங்கள் சும்மா வீட்டில் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் நோண்டிக்கிட்டு இருங்க, டக்கா டக் டக்கா டக் டக்கா டக்குன்னு ஒரு லட்சம் ரூபாய் மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்களுடைய கவர்மெண்ட் போடும் என்று சொல்றதாக இருக்கட்டும். இன்னும் சோஷியல் மீடியாவில் துருவராத்தி போன்றவர்கள் இன்னும் நிறைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் வச்சுக்கிட்டு அவங்க மிகப்பெரிய ஒரு கேம் பிளே பண்ணி they have achieved. Narendra Modi அவர்களை அவங்களால வீழ்த்த முடியல. மோடி is invincible, அதாவது அவரை வீழ்த்தவே முடியாது. அவர் ஆரம்பித்த காலம் முதல் ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் இப்போது வரை ஒரு தேர்தலில் கூட தோல்வியை சந்திக்காத ஒரே ஒரு நபர் நரேந்திர மோடின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்று விட்டார். ஆனால் they have achieved. Narendra Modi அவர்கள் கொஞ்சம் வீக்கன் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அவருடைய அஸ்திவாரத்தை ஆட்டி பார்த்திருக்காங்க. இதை மீண்டும் அவர்கள் செய்யக்கூடாது என்றால் இப்பொழுது ஆரம்பித்து நம்முடைய பிரச்சாரம் இன்னும் இரண்டு மடங்காக மூன்று மடங்காக தன்னலமற்ற இந்த தேசத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழகத்தினுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய தேர்தல். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நம்மளுடைய இலக்கை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கு. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது டீலிமிட்டேஷன் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற செகண்டரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு இப்போது முதல் நம்ம வேலை பார்க்க ஆரம்பிக்கணும். ஏன்? ஏன்னா அரசியல் விழிப்புணர்வு இருக்கக்கூடிய மக்கள் என்பவர்கள் ரொம்ப ரொம்ப சொற்பம்.
அதுவும் அனைவருமே இந்த தேசத்திற்குரிய எல்லாரும் பெரும்பாலானவர்கள், யாரெல்லாம் விலை போகவில்லையோ, யாருக்கெல்லாம் ஹிடன் அஜெண்டா இல்லையோ, யாரெல்லாம் ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லையோ, அனைவருமே தேசபக்தர்கள் தான். ஆனால் அவர்களுடைய இந்த அரசியல் புரிதல் எப்படி இருக்குன்னா, யாராவது ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் வந்து அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்குள்ள நீங்கள் அவர்களை அணுகி இந்த தேசத்திற்கு நரேந்திர மோடி ஏன் தேவை, மீண்டும் பாஜக அரசு ஏன் தேவை அப்படிங்கிறது இப்பொழுது நீங்கள் உணர்த்த ஆரம்பித்தால் மட்டும்தான். நினச்சி பாருங்க, தப்பி தவறி இந்திய அலையன்ஸ் கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல, கிட்டத்தட்ட வந்தாங்க. இன்னும் ஒரு ஐம்பது சீட் இங்கே இன்க்ரீஸ் ஆகி இங்கே ஐம்பது சீட்டு கம்மியாகி இருந்தா நினச்சி பாருங்க இந்தியாவோட நிலைமை எப்படி இருக்கு, என்ன ஆயிருக்கும். நினச்சி பார்க்க அவ்வளோ மோசமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பின்னடைவை இந்த தேசம் சந்தித்திருக்கும். ஏன்னா செகண்ட் மீட்டிங்கோ தேர்ட் மீட்டிங்கோ நினைக்கிறேன், இந்திய அலையன்ஸுடைய போஸ்டர் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த தலைவர்கள்லாம் கூடி எங்கேயோ மீட் பண்ணாங்க, மும்பை ஆர் டெல்லி எங்கேயோ. அப்போது என்ன கலர் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல அவங்களுக்குள்ள சண்டை. அதனால் இந்திய அலையன்ஸை போஸ்டர் கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கே அந்த அளவுக்கு சண்டை போடக்கூடிய ஒரு கூட்டணி அவங்க கையில் இந்த தேசத்தை ஒப்படைச்சிருந்தாங்கன்னா இந்த நாடு என்ன ஆகியிருக்கும். குரங்கு கையில பூ மாலை அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம், அது உண்மையாக இருக்கும். அது அந்த உண்மையை நம்ம கண்டிருப்போம். நம்ம வாழ்நாளில் இந்த தேசத்தினுடைய அழிவை கண் முன்னாடி பார்த்துட்டு இருப்போம். அதற்கு பொறுப்பாளர்களாக நாம தான் இருப்போம். ஏன்னா பாருங்க, நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டே வந்துட்டு இருக்கோம், one Modi one Annamalai cannot do wonders. Narendra Modi rallies எடுத்து பாருங்க, ராவும் பகலுமா ரேலி பண்ணியிருக்காரு. அவ்வளோ இன்டர்வியூஸ், கிட்டத்தட்ட இரநூறு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு எலெக்ஷன் காலகட்டத்தில் மட்டுமே. பிரச்சார கூட்டங்கள் என்ன, அந்த அளவுக்கு மீட்டிங்ஸ் என்ன, அவ்வளோவும் போட்டு உத்தரப்பிரதேசில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் மீட்டிங்ஸ் போட்டு நரேந்திர மோடி அவர்களாலேயே மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் சீட்ஸை பிஜேபியால் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொன்னால், லோக்கல் கேடர்ஸ்லேருந்து சாதாரண பொதுமக்கள்லேருந்து அந்த ஒரு லெத்தார்ஜி, நாம் ஜெயித்து விடுவோம். இப்பொழுது வந்து லபாதிபோ லபோதிபோன்னு அடிச்சுக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ இந்த ஒரு தேர்தல் என்பது ஓகே, வெற்றி பெற்று விட்டோம், nation is in safe hands. இப்போதுதான் நம்மளுடைய வேலை, நம்மளுடைய பொறுப்பு கூடுதலாக இருக்கிறது. இந்த மாதிரி டஃப் டைம்ஸ்ல நரேந்திர மோடி அவர்களோட தோளோடு தோள் நின்று அவர்களுடைய படை வீரர்களாக, இந்த தேசத்தை நேசிக்கும் நபர்களாக நம்மளுடைய பொறுப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது. And never ever underestimate opponents. நான் உட்பட நம்ம எல்லாருமே இந்த ஐஎன்டிஐ பிளாக்கை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம். ஏன்னா சயின்டிஃபிக்கலி அவங்களுடைய அந்த அலையன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பொருந்தாத கூட்டணி. ஆம் ஆத்மி அண்ட் காங்கிரஸ் நம்ம நினச்சி பார்க்கும்போது ஆம் ஆத்மி அண்ட் காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒரு பொருந்தா கூட்டணி. ஆம் ஆத்மி தொடங்குனது காங்கிரஸ் அழிக்க, காங்கிரஸ் என்பது ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிராக அரசியல் செய்யுது அப்படின்னு இருந்தாலுமே இந்த ஒரு கணக்கு என்பது எல்லா நேரத்திலையும் சரிப்பட்டு வராது. டெல்லியில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை seven out of seven B J P, இந்த முறையும் seven out of seven B J P தான். ஆனால் மார்ஜின் குறைஞ்சிருக்கு. நிறையா இடத்துல தப்பித்தோம் பிழைத்தோம் என்று பாஜக வேட்பாளர்கள் அவங்களுடைய வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஐஎன்டிஐ அலையன்ஸை நம்ம ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டோமோ அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கு.
உத்தரப்பிரதேஷில் காங்கிரஸ் ஒரு வெறும் டூ பர்சன்ட் பார்ட்டி, வெறும் டூ பர்சன்ட் பார்ட்டி வச்சுட்டு Samajwadi can pull off such a blinder அப்படின்னா again we underestimated India alliance. நம்ம சொல்லலாம், ஆரம்பத்தில் சொல்லிட்டே இருங்க, இது ஒரு கூட்டணியே கிடையாது, இதெல்லாம் ஒரு கூட்டணியா, அவங்க அவங்க அவங்களுடைய ரீஜனில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிலாம் சொல்லிட்டே இருந்தாலுமே something magical happen, something that shouldn't have happen but happen அப்படின்னு இருக்கும்போது இனிமேலும் எதிராளிகளை, குறிப்பாக ராகுல் காந்தி தான் சொல்லவே தேவையில்லை, ராகுல் காந்தியை அந்த அளவுக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு காங்கிரஸோட வளர்ச்சி காட்டியிருக்கு. என்ன வளர்ச்சி? ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தொண்ணூத்தொம்பது சீட்டு போயிருக்குன்னா இதெல்லாம் ஒரு வளர்ச்சியான்னு நீங்கள் கேட்பீங்க. பட் ஸ்டில் காங்கிரஸ் மாதிரி தேசத்தினுடைய சிந்தனைக்கும் அவர்களுடைய சிந்தனைக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லாத ஒரு பார்ட்டிக்கு இந்த அளவுக்கு தொண்ணூத்தொம்பது சீட்டு இந்த கான்டெம்பரரி வேர்ல்டில் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு மேஜர் ரீசன் நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டு முக்கியமான ரீசன், ஒன்று ஜார்ஜ் சோரோஸ், ரெண்டாவது சுனில் கனுகோலு. சுனில் கனுகோலு நம்ம அதை பற்றி நாங்கள் நான் பேசணும் பேச இருக்கும்போது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். Who is the Sunil Kanugolu? காங்கிரஸ்க்கென்று வியூகம் அமைத்து கொடுத்து இப்படி தான் நீங்கள் ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுத்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு சுனில் கனுகோலு. ரெண்டாவது ஜார்ஜ் சோரோஸ், இன்டர்நேஷனல் லெவலில் தேசியவாதிகளுக்கு எதிராக ஒரு கான்ஸ்பிரசி பில்ட் பண்ணி ஆயிரம் கோடிகள் ஆயிரம் பில்லியன் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி பல நாடுகளை அழித்த ஜார்ஜ் சோரோஸ் காங்கிரஸ்க்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நான் வந்து இந்தியாவில் ஜனநாயகத்தை மீட்பேன்னு சபதம் எடுத்த ஜார்ஜ் சோரோஸ் அவர்களுடைய வெற்றி தான் இதே தவிர ராகுல் காந்தியோட வெற்றி எங்கேயுமே கிடையாது. ஏன்னா ராகுல் காந்தி ஆஸ் அன் இண்டிவிஜுவல், நிறைய பேர் சொல்லுவாங்க மேன் வித் ஜீரோ ஹேட்டர்ஸ் மாதிரி, ராகுல் காந்தி a man with zero voters. அவருக்கென்று ஓட்டு போடக்கூடிய ரொம்ப சொற்பமான நபர்கள் தான் இந்தியாவில் இருக்காங்க. மெச்சூரிட்டி இருக்கக்கூடிய யாருமே ராகுல் காந்திக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இந்த ஃபாரின் கான்ஸ்பிரசிஸ், இந்த தேச விரோத சக்திகள், இந்தியாவுக்குள்ளே இருந்துகிட்டு இந்தியாவை துண்டாட நினைக்கக்கூடிய ஆன்டி நேஷனல் ஃபோர்ஸஸ் அனைவரும் சேர்ந்து இந்திய அலையன்ஸ்க்கு இந்த ஒரு புஷ் கொடுத்துருக்காங்க. நரேந்திர மோடி அவர்களுடைய கவர்மெண்ட் மீண்டும் ஃபார்ம் ஆயிருக்கு. மூன்றாவது முறை ஆட்சி அமைத்த பிறகு இன்னும் கடுமையான நடவடிக்கை இந்த ஃபோர்ஸஸ் மேலே எடுத்தே ஆகணும் என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கு. இந்த இடத்துல ஒரு நல்ல கேஆஸ்ல கலைபரத்தில் ஒரு சில பியூட்டிஃபுல்லான திங்ஸை நம்ம மிஸ் பண்ணுறோம். அதில் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர விரும்புகிறேன். என்னன்னா, பாஜகவிற்கு ஒரு மாதிரி இது ஒரு வெற்றிகரமான தேர்தல் தான். அருணாச்சல் பிரதேசத்தில் ஸ்வீப் பண்ணியிருக்காங்க. ஒடிஷால முதல் முறையாக பாஜகவுடைய ஆட்சி அமைகிறது. நவீன் பட்நாயக், உண்மையிலேயே நவீன் பட்நாயக்கு எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றவர்கள் இந்தியாவிலேயே ரொம்ப சொற்பமானவர்கள். ஒரு வெரி குட் ஸ்டேட்ஸ்மேன், மத்திய அரசோட இணக்கமாக போய் அவர்களுடைய மாநிலத்துக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு பெறக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அவர்களை ஒடிஷாவிலேயே வீழ்த்துறது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அதை செய்து காட்டிய ஒடிஷா பாஜக யூனிட்டுக்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். ஏன்னா ஒடிஷாவில் அந்த இருபத்தி ஒரு சீட்டு, அந்த இருபத்தி ஒண்ணுல இருபது சீட்டை பிஜேபி வச்சிருக்கு, which is unbelievable. Biju Janata Dal ஒரு பார்லிமெண்டரி கான்ஸ்டியூன்சி கூட ஜெயிக்கல, நம்ப முடியுதா? அதை செய்து காட்டியிருக்காங்க. ஸோ நத்திங் is impossible. தமிழ்நாட்டிலையும் அது இம்பாசிபிள் இல்லை. அதாவது ஒடிஷாவிலே இம்பாசிபிள் இல்லைன்னா தமிழ்நாட்டில் எப்படி இம்பாசிபிள் இல்லாமல் போகும்? ஒரு நல்லாட்சி கொடுத்து மத்திய அரசோட இணக்கமாக போய் அவர்களுடைய மாநிலத்துக்கு என்ன வேணும்னு கருத்தில் கொண்டு ஆட்சி செய்த நவீன் பட்நாயக் அவர்களையே வீழ்த்த முடியும் என்றால் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பத்திற்கும் அரசாங்கத்திற்கும் கொஞ்சமே சம்மந்தம் இல்லாமல் தமிழக மக்களுடைய விருப்பத்திற்கு நேர்மாறாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை வீழ்த்துறது அப்படிங்கிறது எப்படி கஷ்டமாக இருக்கும்? நம்மளுடைய முயற்சி இருந்தால் கண்டிப்பாகவே பொதுமக்களாக இருக்கட்டும், பாஜக காரியகர்த்தர்களாக இருக்கட்டும், தேசியவாதிகளாக இருக்கட்டும், அனைவருடைய கூட்டு முயற்சி இருந்தால் அது சாத்தியம் என்பதை நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. ஒன்ஸ் அகைன் நம்ம திரும்ப திரும்ப எவ்வளோ தடவை பாராட்டினாலும் பத்தவே பத்தாது. மீண்டும் நம்மளுடைய பாராட்ட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அப்படியே ஆந்திராக்கு வரும். ஆந்திராவில் அன்பிலீவபிள் இருக்கு. ஏன்னா நூற்றி எழுபத்தி ஐந்து தொகுதிகள் இருக்கு. அதில் வெறும் பதினோரு தொகுதிகளில் மட்டும்தான் ஒய்எஸ்ஆர்சிபி வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறது நம்பவே முடியல. ஏன்னா எந்த பக்கம் சொன்னாலுமே ஜெகன் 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 அண்ணா ஜெகன் அப்படிங்கிறத நம்மளால சோஷியல் மீடியா பார்த்துருக்க முடியும். அப்படியும் அதை மீறி என்டிஏ கவர்மெண்ட் அங்கே ஃபார்ம் ஆயிருக்குன்னா அகைன் ஆந்திர பிரதேஷ் மக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கவர்மெண்ட் கீழே ஆந்திராவினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு கவர்மெண்ட் அங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற நம்ம நம்பலாம். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஆந்திராவிற்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அப்படிங்கிறத கோரிக்கையை நம்ம வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக ஒரு பில்லராக என்டிஏ கவர்மெண்ட்ல அங்கம் வகிப்பதற்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ரொம்ப டிமாண்ட்ஸ்லாம் வைக்க மாட்டீங்க, அன்யூஷுவல் டிமாண்ட்ஸு, நிறைவேற்ற முடியாத டிமாண்ட்ஸ்லாம் அவர் வைக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதே மாதிரி தான் நிதிஷ்குமார் அவர்கள் அவருடைய இந்த பல்ட்டிக்கு பேர் போனவர், இந்த பக்கம் அந்த பக்கம் பல்ட்டி அடிச்சுட்டு இருந்தாரு, இந்த முறை பல்ட்டி அடிக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாலுமே பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டி அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய இப்போ கேள்வியாக இருக்கு. என்ன ஆகும் என்ன ஆகும் மோடி அவர்களுடைய ஆட்சி? பாருங்க, எப்பவுமே ப்ரீ போல் அலையன்ஸ், எந்த அலையன்ஸ் அதிகமான சீட் ஜெயித்திருக்கிறதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. இப்போ யார் ப்ரீ போல் அலையன்ஸ் அதிகமாக? பிஜேபி. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி யாரு? பிஜேபி, என்டிஏ. அப்படி இருக்கும்போது pre poll alliance, single largest party எல்லாமே கவர் ஆகுது. மோடி அவர்கள் பதவி ஏற்றுவார். சப்போஸ் அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும் என்றால் பார்லிமெண்ட்ல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவர்கள் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டை நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக எடுத்து காட்டணும். That is next to impossible. நாம இந்த வீடியோ மூலமா சொல்லிக்க விரும்புறது எல்லாமே don't ever panic. நீங்க பேனிக் ஆகணும், தேசமே பேனிக் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சந்திரபாபு அவர்கள் அணி மாறப்போகிறார், நிதிஷ்குமார் அவர்கள் அணி மாறப்போகிறார் அப்படிங்கிற வதந்தியை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. நரேந்திர மோடி அவர்களை பார்லிமெண்ட்ல வீழ்த்துறது என்பது அசாத்தியம். ஏன் இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போறாங்க அப்படின்னா அந்த பக்கத்துல இந்த பக்கம் ஆள் தூக்க முடியாதா? ஏன்பா உங்களுக்கு மட்டும் தான் ஆள் தூக்க தெரியுமா? ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நினைக்கிறேன் யாரோ சொல்லியிருந்தாங்க, தூக்குறது தானே அவன் ஸ்பெஷலிஸ்ட். அப்பேற்பட்ட பாஜக கிட்ட போய் நீங்க ஆட்சி கவுத்துருவோம் அப்படின்னு பூச்சாண்டி காட்டுறதான் மிகப்பெரிய வேடிக்கையாக இருக்கு. ஸோ அகைன் ஒவ்வொரு தொகுதியாக ஒவ்வொரு மாநிலமாக நம்ம எடுத்து அனாலிசிஸ் பண்றதுக்கு காத்திருக்கோம். சீக்கிரமாக அப்படி அனாலிசிஸ் பண்ணி ஒரு வீடியோவாக வெளியிடுவோம். அண்ட் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நிலைமை அப்படிங்கிறத ஒரு தனியாக ஒரு வீடியோவாக பதிவிடுவோம். அதுவரை சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன்ட். வணக்கம், வந்தே மாதரம்.